Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இனி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நாம் ஒரு ஹாஃப் கேஜ் சிக்கன் வச்சு தான் பிரியாணி செய்ய போகிறோம். முதல்ல சட்டி வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அதில் நமக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பிரியாணி இலை, 3 ஏலக்காய், ஒரு பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். அதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் ஆனியன் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி அதை போட்டு நல்லா அது பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இதில் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அதை எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி போட்டு வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போது தக்காளி வந்து நல்லா மசியட்டும். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் கேஜி வந்து நாட்டுக்கோழி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ அதில் போட்டுடலாம். இது கூட ஒரு 1/4 கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சிடலாம். நல்லா கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு எடுத்தாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த பாஸ்மதி ரைஸை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து லைட்டாக கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மூடி ஓரளவு எல்லாம் தண்ணிலாம் வற்றிச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதை நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே தண்ணி ஓரளவு நல்லா வத்திடுச்சு. இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு அது ஆவி வந்து வெளியில் போகாத அளவுக்கு வெயிட் ஏதாவது மேலே வச்சுட்டு சிம்மில் வச்சிடலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வத்திடுச்சு. சூப்பராக வந்துருச்சு. பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.